ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம South Samayal என்ன வீடியோன்னு பார்ப்போம். இன்றைக்கி சமையல் கிடையாது. இன்றைக்கி வந்து நாங்கள் luluக்கு போயிருந்தோம். luluவில் வந்து இது எப்போயும் எடுத்து வச்ச வீடியோ, இப்போ தான் அதை போடுறேன். நம்ம ஈதுக்கோசரம் வந்து அங்கே luluவில் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த காலத்தில் எப்படி இருப்பாங்க அதை மாதிரி ஒரு சின்ன வீடு செட் பண்ணி அதில் வந்து குடுவைங்கெல்லாம் வச்சு அரிக்கன் லைட்டு வச்சு அதெல்லாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஒரு தாத்தா உக்காந்துருக்காரு. ரொம்ப அழகாக இருந்தது. அவங்களுடைய அனிமல்ஸ் வந்து ஒட்டகம் வச்சுருக்காங்க. இந்த சைடில் ஒரு தாத்தா, அதே மாதிரி அந்த சைட்லேயும் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஒரு லேடி உக்காந்துருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அதை சரி எடுக்கலான்னுட்டு அங்கேருந்து உள்ளே வரும்பொழுது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸ் ஐட்டம் தான். இங்கே வந்து ட்ரே, அதுக்கப்புறம் சமையல் பண்ணுற பாத்திரம், பிரியாணி பாத்திரம் பாருங்கள், எல்லாமே வந்து கோல்டன் கலரில் எல்லாம் கிளாஸ் ஐட்டம் தான், கோல்டன் கலர் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஃபுட்டு ஏதாவது செஞ்சு அதில் வைக்கிறதுக்கு ட்ரேஸ், அதுக்கப்புறம் கிளாஸ் ஐட்டமு, நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ஜக்கு, அது மாதிரி பாருங்கள் பிரியாணி பண்ணுறதுக்கு பெரிய பெரிய பாத்திரம்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இதில் வந்து நம்ம யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த டைமில் வந்து அதில் வந்து எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறதுக்கு மாதிரி அவங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய வச்சு எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. அதேமாதிரி இதை ஃப்ளாஸ்க்லாம் வந்து காவாக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளும் யூஸ் பண்ணலாம். தண்ணி வாட்ரு சுட தண்ணி ஊற்றி வைக்கலாம். காவா ஊற்றி காவாவும் டேட்ஸும் வச்சு தருவாங்க அவங்க வீட்டுக்கு போனாங்கன்னா. ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அது வேணும்னா சொல்லுங்கள், செஞ்சு காமிக்கிறேன் காவா. அதுக்குன்னு தனியாக வந்து காஃபி பொடி வந்து அரைச்சி தருவாங்க. இங்கேயே இங்கேயே கொடுக்குறாங்க. அதுக்கு ரொம்ப நல்ல ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்தோம்னா டேட்ஸு டேட்ஸ் வந்து ஒவ்வொரு விதமான டேட்ஸ் இருக்குது இங்கே. அதே மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். கம்மி குவாலிட்டியில் இருந்தோம்னா அதுக்கு வந்து ஒரு ரேட்டு, கொஞ்சம் ஹையில் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ரேட்டுன்னு வச்சுருப்பாங்க. பாருங்கள் அந்த சைடு இதெல்லாம் கொஞ்சம் கம்மியானதுனால இது வந்து டேட்ஸ் மாதிரி ரியல் கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் அதிகம் இந்த சைடில் இருக்கிறது. இருக்கிறதுல இது two point two nine zero வந்து ரியால் வந்து அதிகமானது இது ரேட்டு. பாருங்கள் இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த டேட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்தால் ஃப்ரூட் செக்ஷன். இங்கே வந்து ப்ளூபெர்ரி, அதுக்கு மாதிரி அதே மாதிரி நிறைய விதவிதமான ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க. மாம்பழம் வந்து இங்கே சீசன் இங்கே வந்திருக்கு. ஆனால் வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த டேஸ்ட் வந்து இங்கே இருக்காது, அவ்வளோ அந்த ஸ்வீட்டு.
வாட்டர் மெலனும் அதே மாதிரி தான். சில டைம் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும், சில டைம் ஒன்றுமே இருக்காது உள்ளே. அந்த அந்த தித்திப்பு பாருங்கள், ரொம்ப அந்த ஃபுல்லாகவே அந்த சைடில் ஃபுல்லாகவே ட்ராகன் ஃப்ரூட் எல்லாமே இருக்கும். இங்கே எல்லா ஃப்ரூட்டுமே கிடைக்கும் நமக்கு. பட் அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட்டு வந்து இருக்காது நம்ம வீ ஊரில் கிடைக்கிற மாதிரி. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது இல்லைங்களா? இங்கே அதே மாதிரி மாம்பழம் எல்லாமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye friends.